ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதையே நமஹ. ஜெய் ஸ்ரீராம். மூன்று விஷயம் எல்லா பெரியவர்களுமே நமக்கு சொல்லி கொடுத்திருக்கார்கள். ஒவ்வொரு மனுஷனும் அவசியம் பண்ண வேண்டியது அப்படின்னு இருக்கு. அந்த மூணுல ரெண்டு ரொம்ப முக்கியம். அந்த மூணு என்னன்னு பார்ப்போம். முதல்ல தப்பு பண்ணக்கூடாது, தப்பான ஒரு விஷயத்த பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, ஒரு விஷயத்த ஒருத்தர் தப்பா பிரச்சாரம் பண்றார், இல்ல ஒருத்தர் தப்பா ஒரு விஷயத்துல நடந்துக்கிறார் அப்படின்னா தார்மீகமான முறையில அத போய் திருத்தலாம் முடிஞ்சால். அப்படி இல்லைன்னா மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு, நாம ஒரு நல்லதை புதுசா எடுத்து பண்றது. தப்பு பண்ணக்கூடாது, தப்பு பண்றவரை, தப்பா பிரச்சாரம் பண்றவரை, தப்பா ஒரு விஷயத்த கல்பிக்கிறவரை தார்மீகமான முறையில நம்மால முடிஞ்சால் திருத்தலாம். இல்லைன்னா மூணாவதா நாம ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து பண்ணலாம். இதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு, ஸ்ரீ ராமபிரானுடைய கல்யாண குணங்களை பத்தி ஒரு கருத்தரங்கம் மாதிரி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ உவே Rangarajan Narasimhan சுவாமி ஏற்பாடு பண்ணியிருக்கார். மெட்ராஸ்ல செட்டிநாடு வித்யாசிரமம் அப்படிங்கிற இடத்துல வச்சு வர எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறது. நிறைய இளைஞர்கள் இதுல பங்கு கொள்ளணுங்கிறதுக்காகவே ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து அந்த சுவாமி செலக்ட் பண்ணி வச்சிருக்கார். பலதரப்பான வித்வான்கள் அதுல ஸ்ரீ ராமபிரானை பத்தி பேசுறதுக்கு இருக்கா. ரொம்ப ஒரு வைதிகமான ஒரு மார்க்கத்துல ராமபிரானை பத்தி இளைஞர்கள் இன்னைக்கு எப்படி தெரிஞ்சுட்டு இருக்கா, அவர்களுக்கு ராமபிரானை எப்படி நாம தெரிவிக்கணும் அப்படிங்கிற முனைப்போட பல அறிஞர்கள் அதுல பேசுறதுக்கு இருக்கா. அதனால அவசியம் எல்லாரும் இந்த விஷயத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும் முதல்ல. ரெண்டாவது, ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறபடியால மெட்ராஸ்ல இருக்கிறவா, பக்கத்து ஊர்கள்ல இருக்கிறவா எல்லாருமே அவசியம் அந்த விஷயத்துல வந்து கலந்துக்கணும். நீங்கெல்லாம் கலந்துண்டு உற்சாகப்படுத்துறத பார்த்து வருஷம் வருஷம் இத மாதிரி ஒரு தர்ம பிரச்சாரத்துக்குன்னு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தி இளைஞர்களுக்கு நிறைய தார்மீகமான விஷயத்தை எடுத்து சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரணும். அவசியம் எல்லாரும் வந்து கலந்துக்கும்படி பிரார்த்திக்கிறோம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். ஜெய் ஸ்ரீராம்.